எங்கய்யா இன்னும் காணுமேயா? இவன் வேறயா? மங்கா மங்கா,
నీకేమి కావాలా?
அரிசி தவிடு மெதுவா மெதுவா.
డబ్బు ఎక్కడ?
ఇదిగో.
மாப்பிள கூப்பிட்டீங்களா?
பல பேர் பல விதமா பேசுனாங்க, நான் நம்பல. இப்ப நேர்லயே பாத்துட்டேன். அவன் புண்ணாக்கு வாங்குற சாக்குல இந்த கைய புண்ணாக்குறானுங்க. மாமா, உன் அல்ப பண ஆசையில இந்த பச்சை மண்ண மறுபடியும் இந்த புண்ணாக்கு கடையில விக்க வச்சுட்டியே.
బావా, నువ్వు ఎందుకు ఇలా బాధపడుతున్నావు? ఏమైంది మీకు?
ஐயோ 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 ஐயோ, அஞ்சு வார்த்தை நறுக்குன்னு எனக்கு புரியாத மாதிரி பேசிட்டாலே நான் இப்ப செத்த போன மாதிரி நிக்கிறனே. மங்கா உள்ள போ, மங்கா உள்ள போ,
అయ్యో బావా, నాకు అర్థం కాలేదు, ఏం చెప్తున్నావు?
மங்கா உள்ள போ. தெலுங்குல சொல்லியா?
மங்கா லோப்பல போ, மங்கா லோப்பல போ.
தமிழ கத்து கொடுத்து தாரமா தாரவாத்து கொடுப்பேன் நினைச்சனே, இப்ப இந்த தவிட அள்ளி என் தலையில கொட்டிட்டியே மாமா. நீ மனுஷனா இல்ல
என்னது போதும் நிறுத்து.
மிருகம்?
போனா போகுது, என் தங்கச்சி பையனாச்சுன்னு பாக்குறேன். என்னைக்கோ மண்ணுல புதஞ்ச உன் அம்மாவுக்கு அரியலூர் அம்மன் கோயில்ல செஞ்சு கொடுத்த சத்தியத்தை காப்பாத்ததான் இப்ப என் பொண்ணு உனக்கு தார வாத்து கொடுக்க சம்மதிச்சேன். ஆனா நீ தராதரம் இல்லாம நடந்துக்கிறியே. இந்த நங்கநல்லூர் நல்ல கண்ணு குடும்பத்துக்கு ஒரு மானம் இருக்கு, மரியாதை இருக்கு, ஒரு கௌரவம் இருக்கு.
மானம், மரியாதை, கௌரவம்.
வேண்டாம் மாப்பிள,
மாமா, இந்த பெட்டி உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் வருஷத்துல செப்டம்பர் மாசத்துல பதினெட்டாம் தேதியில ஆந்திர மாநிலத்துல பெத்தபுரம் ஏரியாவுல சிலக்கல்லு தெருவுல திங்க கிழமையில ஏழரை ஒன்பது ராவு காலத்துல என்ன நடந்தது ஞாபகம் இருக்கா?
மாப்பிள, இந்த கிராமத்துல நான் செஞ்ச தப்பையெல்லாம் மறைச்சு ஏதோ கொஞ்சமான மரியாதையோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன். அதுல மண்ணள்ளி போட்டுறாதீங்க மாப்பிள, மண்ணள்ளி போட்டுறாதீங்க. நானா கட்டி தர மாட்டேன்னு சொல்றேன். தமிழை கத்துக்கிட்டாதான் கழுத்தை நீட்டு வேண்டும் மங்கா சொல்லிட்டாளே.
அத பத்தி நீ கவலைப்படாத. இந்த பசுமாத்தூர் சுத்தி இருக்கிற எட்டுப்பட்டி கிராமத்துல ஒரு நல்ல தமிழ் வாத்தியாரை தேடி கண்டுபிடிச்சு உன் மகளுக்கு தமிழ கத்து கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவ கழுத்துல நான் மூணு முடிச்சு போடுவேன். இது இந்த பெட்டி மேல சத்தியம். எங்க ஹேண்ட்பேக் காணோம்?
என்னாச்சு? இருங்க இருங்க இருங்க, ஒருத்தர் ஒருத்தரா பேசுங்க. என்ன விஷயம்? பரமசிவம் இங்க வா. என்ன விஷயம்?
இங்க வாயா, உன் மவ செஞ்சிருக்க வேலையை பாரியா.
என்ன
கழனில வேலை செஞ்சுட்டு களப்பாறதுக்கு பூமியில படுத்திருக்கான் கொஞ்ச நாழி. அவன் முதல்ல என்ன எழுதிருக்கா தெரியுமா?
என்ன
திரும்பியா என்ன எழுதிருக்கான்னு பாரு.
சொன்ன? சரியா தானே எழுதியிருக்கா?
சரியாவா? என்ன கிண்டல் பண்றியா நீ?
கிண்டல் பண்ணலையா? எழுத்து தப்பு இல்ல, சரியா எழுதிருக்கான்னு சொன்னேன். அவனையா சொன்னேன்னு சொன்னேன்.
இந்த பேர் வேதாச்சலம், நாங்க எங்க ஜோலியை பார்க்க போயிருந்தோம்.
எந்த ஜோலிய பார்க்க போறோம்னு விழாவரியா சொன்னா தரடா வேதாச்சலத்துக்கு தெரியும்.
சொல்றேனே, இந்த ஜோலியை பார்க்க போயிருந்தோம் வேதாச்சலம்.
ம், சொம்பில் இருந்த தண்ணி எல்லாம் கீழே கவுத்திட்டு வந்து எங்களை டென்ஷன் பண்ணிட்டான் வேதாச்சலம்.
இத பாரியா, பம்பு செட்டை போட்டு துணியெல்லாம் துவைச்சு காய போட்டு அக்கடான்னு குளிச்சுக்கிட்டு இருந்தாரு எங்க அண்ணன். அந்த நேரத்துல உன் பொண்ணு வந்து துணியெல்லாம் வாரி கிணத்துல போட்டுட்டு எங்கேயோ ஓடிடுச்சு. இப்ப எங்க அண்ணாத்த நிலைமைய பாரியா. தள்ளுங்கம்மா, பாரியா நிலைமைய.
என் பொண்ணு கிராமத்துக்கு வர போறேன்னு கடிதாசு போட்டிருந்தா, அதுதான் எனக்கு தெரியும். அவ இப்ப வந்துட்டாங்கிற விஷயமே நீங்க சொல்லித்தான் எனக்கு தெரியுது. வரட்டும், நிச்சயமா அவளை கண்டிக்கிறேன். இப்ப அவசரமா உங்களை மன்னிப்பு கேட்டுக்கிறேன். போயிட்டு வாங்கய்யா, போங்க.
வாங்கயா, மன்னிப்பு கேட்கறது இருக்கட்டும், உன் பொண்ணு வந்தா கண்டிச்சு வை.
அப்பா எங்க? அம்மாடி. ம். அப்பா,
ராசாத்தியா? ஆமா ராசாத்தி, என்னம்மா நீ சின்ன பிள்ளையாவே இருக்க? நீ வீட்டுக்குள்ள வர்றதுக்குள்ள ஊர் பஞ்சாயத்து வீட்டுக்குள்ள வந்துருச்சு. அம்மா அத்தை எங்க?
அவங்க இப்பதான் பஸ் விட்டு இறங்கிருப்பாங்க. நான் ரெண்டு ஸ்டாப்பிங் முன்னாலேயே இறங்கி ஷார்ட் கட்ல வந்துட்டேன்.
என்ன கட்டு?
குறுக்கு பாதை.
நீ ஏன் குறுக்கு பாதையில வரணும்? அதான் பெரிய ரோடு போட்டிருக்காங்க, அதுல வர வேண்டியதானே.
அதுல உங்க தங்கச்சி வருவாங்க.
யாரும் சின்ன பொண்ணுமா? சரி சரி, பெட்டியை கொண்டு உள்ள வை, நான் போய் அத்தையை கூட்டு வந்துடுறேன்.
ம்.
ஓஹோய், நீங்க என்ன எதிர்பார்க்கல? இந்த பாருங்கப்பா, நான் மறுபடியும் வந்ததுக்கு காரணமே நீங்க நல்லா இருக்கணும்னு தான்.
டேய் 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 தம்பிகளா நில்லுங்கடா, ஏன்டா இப்படி ஓடி வரீங்க?
சின்ன பாட்டி பார்த்தா எங்களுக்கு ரத்தம் கொதிக்குது.
ஆஹா, உங்க உடம்புல ரத்தம் வேற இருக்குதுங்களா? ரத்தம் கொதிக்கிற அளவுக்கு நான் என்ன பண்ணேன்?
தம்மா துண்டு போட்டோவை காட்டி இதான் காந்தி தாத்தான்னு சொன்னா எங்க தாத்தாவையே நான் தாத்தானது இல்ல. ரத்தம் கொதிக்காத பின்ன.
டேய் டேய் பாவீங்களா, அவர் தானே நமக்கெல்லாம் சுதந்திரமா வாங்கி கொடுத்தாரு.
இத பாரு வாத்தியார, போய் பத்தி லாட்ல எனக்கு பிடிக்காது. உனக்கு வேணா வாங்கி கொடுத்துருக்கலாம், ஆனா எங்களுக்கு கண்ணே காட்டல.
ஏண்டா மழை கூட பள்ளிக்கூடம் பக்கம் ஒதுங்காத உங்களுக்கு எப்படி சுதந்திரத்தை பத்தி தெரியும்? உங்களை மாதிரி பசங்களா நாலு விஷயம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த அறிவொளி இயக்கத்தையே அந்த கிராமத்தெல்லாம் நடத்திட்டு இருக்கேன். இப்ப புரியுதா ஊழி சயம்னு?
யோ சின்ன பண்ணி நீ சொல்லித்தர இந்த நாலு எழுத்த கத்துக்கிட்டு இந்த பசங்க அறிவை வளர்த்துக்கிட்டு இந்த கிராமத்தையே காப்பாத்த போறானுங்க.
வந்துட்டானுங்க வாயில குச்சோட.
டேய், நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
கில்லி விளையாண்டோம்.
போய் அந்த போய் கவனிங்க. வந்துட்டு
வாயில குச்சோட சும்மா போக கூடாது.
ஐயோ வந்துட்டானே.
கல்பட்டா ஒரு முக்கியமான விஷயம், நம்ம மகாத்மா காந்தி இருக்காரு
இந்த பாரு, வேணாம் சின்ன பாண்டி,
இல்லையா? அந்த காலத்திலேயே மகாத்மா காந்தி இந்திய பிற்படுத்தப்பட்டவர்களுக்காக ஒரு பெரிய பொருளாதார கொள்கையை சொல்லியிருக்காருயா. அதெல்லாம் நம்ம பயன்படுத்தணும்.
அண்ணே சொம்பு ஒழுகுதுண்ணே.
ஏயா இந்தியா உருப்படுறதுக்கு நான் வழி சொல்லிட்டு இருக்கேன், நீ சொம்ப ஒழுகு அது ஒழுகுட்டு அது கொஞ்சம் புளிய போட்டுட்டே நின்றுட்டு போகுது. இந்த விஷயத்தை நம்ம பரபரன்னு பேச வேணாம். எங்கேயாவது உட்காந்து ஆற அமர நிதானமா பேசுவோம். எங்க பேசுவோம்?
ஆற அமர
டென்ஷன் பண்ணாத சின்ன பாண்டி.
போற போக்க பார்த்தா வீதியே வீணடிச்சுவாங்க போல இருக்க.
பூமா ஊர்கோலம் ஊர்கோலம். வாத்தியாரே, அவங்களை எங்கெல்லாம் தேடுறது?
எதுக்கு
ஒண்ணுல என் புஜ்ஜிக்கு தமிழ் டியூஷன் சொல்லி கொடுக்கணும்.
என்ன கிண்டலா? நாய் குட்டிக்கெல்லாம் தமிழ் சொல்லி வர நானே
ஐயோ, என் புஜ்ஜி வாயில்லா ஜீவன் இல்லைங்க, வாய் இருக்கிற ஜீவன். என் முறை பொண்ணு.
உரப்பனதான் நீ நாயா வளர்க்குறியா?
அவ எப்படியாவது தமிழ் பேசணும்னு நான் நாயா பேயா அலையறேன்.
இப்ப அது எப்படி பேசுது?
இப்ப வாயால தெலுங்கு பேசுது.
தமிழை நுழைச்சிருவான்.
இதான் எங்க மாமா கடை. இந்த டப்ஸா தான் எங்க மாமா.
வணக்கம்.
இவர் தான் தமிழ் வாத்தியார்.
வணக்கம். உங்க மாமா யார பாக்குறாருன்னு தெரிய மாட்டேங்குது.
புஜ்ஜி
என்னையா புஜ்ஜி பஜ்ஜி ஹோட்டல் நடத்துறீங்க?
செல்லம்மா புஜ்ஜி.
குழந்தை,
அம்மா அம்மா,
நீங்க உள்ள போங்க, நான் வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வந்துடுறேன்.
అవును, ఈ కొత్త వాళ్ళు
அப்போ இவங்களுக்கு தான் நான் தெலுங்கு சொல்லி தரணுமா?
அவங்க உங்களுக்கு தெலுங்கு சொல்லி கொடுப்பாங்க, நீங்க அவங்களுக்கு தமிழ் சொல்லி கொடுக்கணும்.
ஆ,
எங்க கல்யாணத்துக்கு தடையா இருக்கிறதே இந்த பாஷை தான்.
எனக்கே தடையா இருக்கு, உங்களுக்கு இருக்காதா என்ன? சரி சரி, லூப்ல நண்டி
రండి బావా. ఈ కొత్త మనిషి దగ్గర ఏమో చెప్పావే, నాకేమీ అర్థం కాలేదు, చెప్పు.
செப்பையா
செப்பறேன் செப்பறேன். அது ஒண்ணு இல்லம்மா, வாத்தியாரு கொட்டேஸ்தாரு ராசி
ఓ గురుగారు,
பாத்தியா எப்படி பிடிச்சிக்கிச்சு? அங்கதான் நானு. என்னம்மா பண்ணுன?
ఇది గురు నమస్కారం అండి.
எதை செஞ்சாலும் சொல்லிட்டு செய்யாண்டி.
சின்ன பாண்டி.
இல்ல தெலுங்குடி, தெலுங்கு.
My wife, my wife.
வாத்தி, இன்னைக்கு நாள் ரொம்ப நல்லா இருக்கு. இன்னைக்கே பாடத்தை ஆரம்பிச்சிருங்க. இந்தாங்க தட்சணை. பதினோரு ரூபாய்க்கு பதினஞ்சு காசு குறைவா இருக்கு.
என்ன கமர் கட்டு வாங்கி சாப்பிட்டீங்களா?
அதெல்லாம் இல்ல வாத்தி, உங்க வாயால தமிழ் சொல்லி கொடுத்து அதை என் பொண்ணு வாயால பேசுறத என் காதால கேட்கணும், அதை என் மாப்பிள கண்ணால பார்க்கணும். அந்த பச்சை மண்ணு கழுத்துல மூணு முடிச்சு போடுறது உங்க கையில தான் இருக்கு.
என் கையில கொடுத்துட்டீங்கல்ல, கட்டிடுறேன் விடுங்க.
சின்ன பாண்டி,
உங்களை கட்ட வைக்கிறேன், கட்ட வைக்கிறேன்.
my wife, my wife.
பாருமா, உனக்கு உட்காரவே தெரியல. தினம் உனக்கு சொல்லி தரணுமா? யாராவது வந்து பார்த்தாங்கன்னா நான் தான் உன்னை இப்படி உட்கார வச்சேன்னு என்ன தப்பா நினைப்பாங்க. ஒழுங்கா உட்காரு. ஐயா, இதுக்கு முதல்ல இருந்தது தேவையில்ல, கொலுசு மட்டும் தான் தெரிஞ்சது. இந்த மாதிரி ஒழுங்கா உட்காரல உன்னை நான் குச்சி எடுத்து அடிப்பேன்.
నాన్న
ఏమిరా?
ఇక్కడ చూడు నాన్న.
నేను చూడరమ్మా படி.
ஏமா இப்ப என்ன சூடா இருக்கு? சூடு சூடுன்ற முதல்ல நீ என்ன சூடு? ஐயா ஆ ஒன்னும் ஒப்பனை கூப்பிடாதுமா, அந்த ஆள் சிரிச்சானாவே எனக்கு பயமா இருக்கு. ஆ நேற்று பாடத்தை எங்க விட்டேன்? அங்க இருந்து ஆரம்பிக்கிறோம். ஆ ஆ ஆ சீயா ஆ ஆ சரிப்பட்டு வராது, நம்மள எங்கேயோ கொண்டு போய் விட்டு பழகுதே. ஆ நீ புது பாடம். ஆ இம் மா அம்மா சொல்லு பாக்கலாம்.
అంటే అది కాదు. ఆ ఇన్ அன்பு.
ரொம்ப நல்லா இருக்குது. ஆனா வம்பு. ஆடி கறக்கிற மாட்டேன் ஆடி கறக்கலாம், பாடி கறக்கிற மாட்டேன் பாடி கறக்கலாம்னு வாங்க. உங்ககிட்ட இருந்து பாடத்தை எப்படி வர வைக்கிறதுன்னு எனக்கு தெரியலையே. ஆ உனக்கும் பிடிச்சது எனக்கும் பிடிச்சது. ஆ இப்பி இல் ஆப்பிள் சொல்லு பாக்கலாம்.
అది నాకు ఇష్టం లేదు, మీకు ఇష్టం అంటే నువ్వే తిన్ను.
நானே தின்றதா? பெரிய பெரிய ஐட்டம்லாம் வேணாம், ஒரு சின்ன ஐட்டம். இ லை இலை சொல்லு பாக்கலாம்.
అది కాదు. ఈ ఇన్ బ ఇం ఇన్బం.
அதை இப்படி கூட சொல்லலாம்.
ఏమి?
இ இம் சை இம்ச.
யோ வாத்தி, நான் அப்ப இருந்த என் ரெண்டு கண்ணால பாத்துக்கிட்டு இருக்கிறேன். என் பொண்ணுக்கு ஏடா கூடத்தனமா எதை எதையோ சொல்லி கொடுக்கறேன். அவ மெதுவா தமிழ் கத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, அது வாயில எது நுழையுதோ அந்த மாதிரி வார்த்தையா சொல்லி குடியா.
அதைத்தான் முயற்சி பண்றேன், முடியலையே. இந்த பார் புஜ்ஜி, உனக்கு தமிழ் வருது, ஆனா வரும்போது அங்கங்க அடிபட்டு தட்டு தடி மாதிரி வருது. உனக்கு தமிழ் பளிர்னு வரணும்னா நான் ஒரு குறள் சொல்லித்தரேன். அந்த குறளை மட்டும் நீ கத்துக்கிட்ட எனக்கு முதல்ல நீயே வாத்தியார் ஆயிடலாம். பாரு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. நானே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கத்துக்கிட்டேன். எங்க சொல்லுமா? உனக்கு என்ன டப்பிங்கா பண்ணுவாங்க? நீ தான் சொல்லணும், சத்தமா சொல்லு. அகர. இதோ பாரு, நான் பாக்குறதுக்கு தான் இப்படி இருப்பேன், ஆனா எனக்கு கோபம் வந்தது ரொம்ப பொல்லாதவன் ஆயிருவேன். நாலு தடவை சொல்லி கொடுப்பேன். நாலு தடவையிலே நீ புரிஞ்சுக்கலனா அஞ்சாவது தடவையும் சொல்லி கொடுப்போவா?
నాన్న!
ఏమిరా?
గురుగారు కొట్టేశారు.
யோ வாத்தி, கொட்ட ஒத்தையா கொட்ட ஒத்து.
కొట్టలేదయ్యా, కొట్టలేదు. బుజ్జిమా, నువ్వు నల్ల పొన్ను వழிయాద. నువ్వు மட்டும் இந்த திருக்குறளை చెప్పిస్తేనే మీకు ఏమి ఇష్టమో నేను ఇస్తానమ్మా. చెప్పుమా, చెప్పు చెప్పు చెప్పు.
నా దగ్గర మీకు ఒక కవిత ఉంది, నేను మీకు అది చెప్తాను.
ఆ
అది మీరు చెప్తే నాకు చాలా సంతోషం. చెప్తారా?
சொல்லுங்க சொல்லுங்க.
కథలన్నీ విద్యలాయ, కాపురము రెండాయ, నిన్న చచ్చిన గొండేలి నేల్టికి కూరాయ, గొండేలి చంపిన వాడు చచ్చి ఇవాళ్ళకి ఆరు నెల్లాయ. చెప్పు.
தண்ணி போட்டா பொண்டாட்டிக்காரர் தான் தள்ளி வைப்பான்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஒருத்தனுக்கு தண்ணி கொடுத்ததுக்காக அந்த ஊருக்காரன் நம்மளே தள்ளி வச்சானுங்களே, இது நமக்கு தேவையா? எதுக்கு தண்ணி கொடுப்பானே? எங்க பெருசு ஒருத்தன் குத்துக்கல்லு மாதிரி கல்லு மேல உட்காந்துருக்கானே, கண்ணுக்கு தெரியல? உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்க ஜமீன்தார் வீட்டுக்கு சம்மந்தியா போறாளாச்சே, எங்க போயிட்டு வர மாதிரி
குறி பார்க்கலான்னு போனேன்.
பார்த்தாச்சா?
குறி சொல்றவர் இல்ல, நீ போ நான் பார்த்துட்டு வரேன்னு தங்கச்சி சொல்லிச்சு. அதான் வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன்.
இங்க வாங்க, நான் குறி சொல்றேன்.
அட என்ன தம்பி?
பெருசு ஒரு விஷயம் இருக்குது. ரெண்டு என்ன விஷயமா குறி கேட்க போயிருந்தீரு?
இல்ல இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதுன்னு தெரிஞ்சுதான் குறி கேட்க போனேன்.
நீர் என்ன நினைக்கிறீரு?
இந்த கல்யாணம் சத்தியமா நடக்கூடாது தம்பி.
நடக்கூடாது, அவ்வளவுதானே? இந்த மாதிரி நல்ல காரியத்துல என்கிட்ட விட்டுரும். உட்காரும், காதை கொண்டாங்க.
ஐயோ, இவ்வளவு பெரிய பழியை தூக்கி ஆதித்ய மேல போட சொல்றேன் தம்பி.
உன் பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்ல, இந்த ஊரோட மான மரியாதை காப்பாத்தணும்ல, அதுக்கு ஒரே வழி ஆதித்ய மேல பழிய போடுறதுதான்.
ஆமா ஆமா,
பெருசு, அந்த ஜமீன்தார் கண்ணுல ரெண்டு விரல விட்டாடுறதுக்கு சரியான ஆளு நம்ம ஆதித்யன் தான். அவனை விட்டு ஆட்டிடுவான்.
அது அது வந்து
அட என்னையா வந்து போய் நான் சொல்றத கேளு. ஒரு கிராமத்தை காப்பாத்த ஒரு குடும்பத்தை பணைய வைக்கலாம், ஒரு குடும்பத்தை காப்பாத்த ஒருத்தனை பணைய வைக்கிறதுல தப்பே இல்லைங்கிறேன்.
அது இல்ல, அனாவசியமா ஆதித்ய மேல பழி சொல்லணுமான்னு பாக்குறேன்.
வழி இல்லப்பா, உன் பொண்ணுக்கு ஒரு நல்ல வழிங்கிறேன்.
இதனால கிராமத்துல ஒண்ணும் குழப்பம் வந்துடாது இல்ல?
ஐடியா கொடுக்குறது நான் இல்ல.
என் பயமே அதுதான்.
பாத்தியா பெருசு, இந்த பாரு, என் ஐடியா எல்லாம் ஆரம்பத்துல குழப்பமா தான் தெரியும், முடிவு சுமூகமா இருக்கும்.
அது சரி, இப்ப நான் என்ன செய்யணுங்கிற?
அப்படிதான் வழிக்கு. நேரா இப்ப வீட்டுக்கு போறேன், ஆதித்யனை நான் அங்க அனுப்பி வைக்கிறேன். நான் சொல்லி கொடுத்த மாதிரியே பிரமாதமா நடிக்கிறேன். நீ அங்க போடுற சத்தம் இங்க கேட்கணும். இதே மூடியா கிளம்பு. ம், அப்படியேதான் ஏதோ நம்மளால முடிஞ்சது.
என்ன சின்ன பாண்டி இங்க வந்து தனியா உட்காந்துருக்க?
நான் செஞ்சுக்கிற வேலைக்கு இங்க உட்கார வைக்காம சட்டசபையில உட்கார வைப்பாங்க.
என்ன சொல்ற சின்ன பாண்டி?
உன்னால என்ன ஊரை விட்டு ஒரு வாரம் தள்ளி வச்சானுங்க. இந்த பாருப்பா, இனிமே கனவுல கூட யாருக்கும் பச்சாத்தாபமே பார்க்க கூடாது. நீ யாரை விட்டு சாமி கிளம்பு.
நான் அப்படியே தப்பு பண்ணிட்டேன்? சேர்த்து வச்ச பணத்தை திருப்பி கேட்டேன், கொடுக்க மாட்டேன்ட்டாங்க, குழந்தைய தூக்கிட்டு வந்துட்டேன்.
இந்த கப்சா உறவெல்லாம் நாங்க தான் பண்றது. இப்பதான் வேதாச்சலம் வந்து உங்க வண்டவாளத்தை தண்டவாளம் ஏத்திட்டு இதே ரூட்ல போயிருக்காரு.
என்னது பெருசு வந்துட்டு போச்சா? என்ன சொல்லிட்டு போச்சு?
சேர்த்து வைக்காத பணத்தை சேர்த்து வச்சுதா பொய்ய சொல்லி எங்களுக்கு உபகாரம் பண்றதா சொல்லி எங்க வீட்டுக்குள்ளேயே நுழைஞ்சு என் பொண்ணு கழுத்துல தாலி கட்டுறதுக்கு திட்டம் போட்டிருக்கேன்னு சொல்லுச்சு.
சின்னபாண்டி!
ஆமா, பக்கத்துல இருக்கிற என்கிட்ட சத்தம் போட்டு கூப்பிடு, அங்க போனா பொட்டி பாம்பா ஆயிடுவிய, உன்னால அங்க பேச முடியாதியா. என்ன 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 முறைக்கிற? உண்மையிலேயே நீ மீச வச்ச மீச வச்சிருக்கிற ரோஷம் உள்ள ஆம்பளையா இருந்தா நேரா வேதாச்சலம் வீட்டுக்கு போய் கேளு பார்க்கலாம். நீ எங்க கேக்குறது? இந்த பார்வையில அங்க ஒண்ணும் வேகாது. அவர் பழைய வேதாச்சலம் இல்ல, ஜமீன்தாருடைய சம்பந்தி. அவர் வீட்டை டச்சே பண்ண முடியாது. டச் பண்ண அத டச் பண்ண முடியாதுங்கிற. எங்க வீட்டுக்கா இல்ல வேதாச்சலம் வீட்டுக்கா?
சின்னபாண்டி, நீ சொன்னது மட்டும் உண்மையா இருந்துச்சுன்னா இந்த ஆதித்யன் இனிமே மனுஷனாவே பார்க்க முடியாது.
கொஞ்சம் இரு.
என்ன பாக்குற? இதை சாப்பிட்டு போன அங்க நீ மனுஷனாவே நடந்துக்க மாட்ட. பாத்துப்பா, இந்த ஊரோட மான மரியாதை அந்த குவார்டர் பாட்டில தான் இருக்கு.
తొందరగా తల్లన్న, గురుగారు తొంగిడి పోయారు.
தள்ளிட்டு தானம்மா வர்றேன், வயசாகி போச்சு இல்ல.
పోనన్నా, అన్నికి గురుగారు ఎవరు నల్ల తన్నారు தெரியுமா?
மங்கா
ఏనన్నా కోపంగా చూసుకుంటావు? ఆ రోజు సన్నంగా చూసినప్పుడు గురుగారు ఎంత బాగా తన్నారు.
மங்கா, வாத்தி வயசு புள்ள, ரொம்ப தெம்பா தள்ளி இருப்பான். யோ வாத்தி, நீ ஆளு சின்ன ஆளா இருந்தாலும் தள்ளுறதுல ரொம்ப பெரிய ஆளியா.
తొందరగా తల్లన్నా.
தொந்தரவு பண்ணாதம்மா. உன்கிட்ட வாத்தி எதை பார்த்து மிரண்டானோ நம்ம வீட்டு பக்கமே வரமாட்டேங்கிறான்.
எவன் ஒரு மனிதன் இரண்டு மணி நேரம் ஒரு விஷயத்தை பத்தி சிந்திக்கிறானோ அவன் அந்த துறையில பெரிய ஆளாயிருவான்றது ஒரு தத்துவம்டா. சிந்திக்க எங்க அப்பா கண்ணா சிந்திக்கிறியா? எப்ப நீ சிந்திக்க ஆரம்பிச்சிட்டியோ நீ பெரிய ஆளாயிட்டடா. இந்த பாரு, நீ மட்டும் பெரிய ஆளானா போதாது, என் மத்த ஸ்டூடெண்ட் பெரிய ஆள் ஆகணும். அதனால நீ என்ன சிந்திக்கிறியோ அதை மத்தவங்களும் சொல்லி கொடுப்பாங்களா? சொல்லுப்பா.
இந்த ராத்திரி நேரத்துல உங்களுக்கு பதிலா ஒரு பொம்பளை டீச்சர் பாடம் கத்து கொடுத்தா எவ்வளவு நல்லா இருக்கும்.
வீராப்புல வீசிட்டோம்னா நாளைக்கு நாமல்ல வருங்காலோட நடக்கணும்.
గురుగారు
மரியாதை என்னமா ஆடுது? உனக்கு நான் மரியாதை எப்படி சொல்லி கொடுத்தேன்? என்னம்மா
మీకన్నా కాలు మీద కాలు పట్టి ఉட்கார்ந்து చెప్పేసినారు.
என்னது கால் மேல கால் போடுறதா? என் காலை என் மேல போடுறதுதான் மரியாதை. உன் காலை என் கால் மேல போட்டா அதுக்கு பேரு வேற. எடு
నాన్న, గురుగారు కొట్టేస్తున్నారు.
கொட்டவேதையா கொட்டவேது.
யோ வாத்தி, எனக்கு எல்லாமே புரிஞ்சு போச்சு. அன்னைக்கு நான் குருதட்சணை கொடுக்கும் போது பதினோரு ரூபாய்க்கு பதினஞ்சு பைசா குறைவா கொடுத்தனே, அத மனசுல வச்சுக்கிட்டு தான் என் பொண்ணுக்கு தமிழ் கத்து கொடுக்காம தலைமறைவாயிட்டேன். இந்த ஐயா அந்த பதினஞ்சு பைசா.
என்ன பைசா சிவப்பா இருக்குது? திஷ்டி பூசணிகள் எடுத்திய?
யோ வாத்தி,
அது இல்ல புண்ணாக்கு, போன போக்க பார்த்தா உன் பொண்ணு எனக்கு தெலுங்கு சொல்லி கொடுத்துரும் இருக்குது. தப்பி தவறி நான் தமிழ் பாட ஆரம்பிச்சா கதலை எண்ணி விதலாயே அப்படின்னு ஒரு கதையை சொல்லுது. நான் எங்கேயும் உன் வீட்டு பக்கம் வர்றது?
గురుగారు గురుగారు మీరెందుకు గురుగారు ఇంత బాధపడుతున్నారు? ఇనిమే నేనే మీ ఇంటికి వచ్చేస్తాను, మీకెందుకు గొడవ?
பாத்தியா, உன் எதிர்க்கே என்ன குறவா பரவானது. நான் எப்படியா பாடம் நடத்துறது?
யோ வாத்தி, அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் வேற நாள் குறிச்சிட்டேன் என் பொண்ணு கல்யாணத்துக்கு.
எதுக்கு?
அதனால நீ என்ன பண்ற, உடனடியா என் பொண்ணை வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு போய் ஆரம்பிச்சிடு பாடத்தை. போ,
రండి పోతాము.
வாசல்லயே உட்கார்ந்துகிட்டு இருக்கேன்.
ఏం గురుగారు, మీకు నా మీద ఇష్టం లేదా?
என்ன உன் மேல இஷ்டம் இல்லை நீ எவனா சொல்லுவானா? நீ மட்டும் தமிழ்ல மாట్లాடு, அப்புறம் என் மேல உனக்கும் உன் மேல எனக்கும் இஷ்டம் தன்னால வந்துடும்.
அந்த சல்பட்டா சொன்ன சரியா போச்சு. மாமா மங்கா இங்க.
தப்பா நினைக்காதீங்க, இப்பதான் ஆரம்பிச்சிருப்பாங்க.
ஏதோ
தமிழ
ஐயோ, அப்பா வெளிய, மக உள்ள, உள்ள வெளிய, சரியான மங்காத்தா குடும்பம் போல இருக்கே. மாமு மங்கா வெளியவா, மங்கா வெளியவா. இது அப்படியே தெலுங்குல சொல்லுங்க.
மங்கா பைட்டிக்கிறா, மங்கா பைட்டிக்கிறா.
ஓப்பனும் மாமனா பிளாஸ்டிக் சாமான் ஏலம் போடுற மாதிரி கூவ ஆரம்பிச்சிட்டானுங்க. கிளம்பு.
என்ன இது இழுப்பு வந்துருச்சா?
Chinna Pandi, Manga my wife, my wife.
O, பாடமா சொல்லி கொடுத்தேன், அதுக்குள்ள பதற
That's good. மங்சி கம்மியா சென்பாண்டி, இனிமேந்து நீ மங்காக்கு டியூஷன் சொல்லி கொடுக்கணும்னா இவங்க வீட்டுக்கு தான் வந்து டியூஷன் சொல்லி கொடுக்கணும். Manga, you follow me.
மாப்பிள்ள. நானு
You also follow me.
என் பொண்ணு எவ்வளவு நேரமா காத்துக்கிட்டு இருக்கிறா?
ஏங்க, நான் உங்க பொண்ணு மட்டும் தான் வச்சிருக்கிறேன். அது இல்லைங்க, சுத்துப்பட்டு பத்து கிராமத்துக்கு நான் தான் வாத்தியாரு. எத்தனை பொண்ணு காமிச்சு வர வேண்டியிருக்கு?
கோவிச்சுக்காத வாத்தியாரே, என் பொண்ணுக்கு சீக்கிரமா தமிழ் கத்து கொடுத்து என் பொண்ணை எவ்வளவு சீக்கிரமா மாப்பிள்ளட்ட ஒப்படைக்கிறனோ அவ்வளவு சீக்கிரமா அந்த பொட்டி என் கைக்கு வந்துரும்.
அது என்ன நகைப்பட்டியா?
பொட்டி
சேவிங் செட்டா?
இல்லைங்க, அது வந்து எங்க குடும்ப பொட்டி, பரம்பரை பொட்டி, ஒரே ஒரு பொட்டி. அது என் கைக்கு வந்துருச்சுன்னா நிம்மதி.
ஒருவேளை சவப்பட்டியா என்னமோ, நமக்கு எதுக்கு அது?
அது என்ன தவளுக்கார மாதிரி கையில உர?
உங்க பொண்ணுக்கு பாடம் நடத்த போறேன்ல, இத பத்தி அதுக்கிட்டே சொல்லிக்கிறேன். புஜ்ஜுமா எவர் வச்சுனா சூடு.
குருகார் வந்துட்டார், குருகார் வந்துட்டார்.
குருகார் வந்துட்டாரா? ஏன் சொல்ல மாட்டேன்? ஓ, நீ குருகார் வந்துட்டாருன்றியா? வாத்தியார் வந்துட்டார் அப்படி செப்பு.
ஓ வாத்தியார் வாத்தியார், கையில தட்டு.
கையில என்ன தட்டா? நான் இன்னும் அந்த நிலைமைக்கு போலையே. ஓ, கையில என்ன கட்டுன்னு கேக்குறியா? அது ஒரு பெரிய கதமா. நேத்து எங்க வீட்டுல இதே மாதிரி தோசைக்கல்ல வச்சு தோசை போட்டேன். தோசைக்கல்ல எண்ணெய் இல்ல, கை என்ன பசியா இருந்தது, வீணா போதுன்னு தொடச்சேன், சுட்டுருச்சு.
ஐயோ பாவம். வாத்தியார் வாத்தியார், நீங்க காலையில இருந்து பட்டினியா?
காலையில இருந்து பத்தினியா? நான் எப்பவுமே பத்தினிதாமா. ஓ, இன்னைக்கு பூரா நான் பட்னியான்னு கேக்குறியா? ஆமா, பசிக்குது. நீ ஏதாவது வச்சிருக்கிறியா? என்னது கலர் கலர் ஒரு வித்தியாசமா இருக்கு.
ఇది ఆంధ్ర దోశ గోంగూర చట్నీ.
பாத்தியா, தோசையிலேயே ஆந்திராவுக்கு நமக்கு எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. ஆமா, எங்க ஊர்ல குழிப்பணியாரெல்லாம் இருக்குது, உங்க ஊர்ல அதெல்லாம் இருக்காதே.
ఆ మీ దండపనికి చాలా బాగుందండి, తినండి.
இதான் கை கட்டினது வாய் கட்டலங்கிறது.
కథలన్నీ విధులాయా. అడడడడడడడా, కాపురము రెండాయా. ఆహా, నిన్న సచ్చిని. ఆహా,
கண்ணு பட போகுதையா சின்ன கவுண்டரே, கண்ணு பட போகுதையா சின்ன கவுண்டரே, சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரே.
சின்ன சின்ன சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்து ஆசை, முடிந்து வைத்த ஆசை.
மாமா, எனக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சு போச்சு. உன் பொண்ணு என்னடா நான் தமிழ் கத்துக்கிறேன் தமிழ் கத்துக்கிறேன் சின்ன பாண்டி பின்னாடியே சுத்திட்டு இருக்கா. இந்த ஊர் ஜனங்க என்னன்னா தெலுங்கு கத்துக்கிறேன் தெலுங்கு கத்துக்கிறேன்னு கையில புக்கோட சுத்திட்டு இருக்காங்க. நீ என்னடானா உன் பொண்ணை கட்டித்தரேன் கட்டித்தரேன்னு என் காதுல பூவை சுத்திட்டு இருக்க. இனிமேல் நான் யாரையும் சுத்த விட போறதில்ல, எல்லாரையும் சுட்டு தள்ள போறேன்.
மாப்பிள மாப்பிள மாப்பிள, என்ன சுட்டுடாதீங்க மாப்பிள, சுட்டுடாதீங்க. என்ன சுடணும்னு ஆசை இருந்தா என் பொண்ணு மங்காவை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு தலை தீபாவளிக்கு துப்பாக்கி வாங்கி தரேன், அதுல சுடுங்க மாப்பிள. இதுல சுட்டு என்ன கொன்னுடாதீங்க மாப்பிள, கொன்னுடாதீங்க.
இந்த ஜுஜுபி வேலை என்கிட்ட வேணாம். உன்னை பத்தி எனக்கு தெரியாதா?
வேணாம் மாப்பிள.
ஊரை கூட்ட போறேன், பஞ்சாயத்துல இந்த அழுக்கு பெட்டியை நான் உடைக்க போறேன். இது வரைக்கும் இந்த பெட்டிக்குள்ள அடங்கியிருந்த உன்னுடைய மானம், மரியாதை, கௌரவம், அந்தஸ்து எல்லாமே பத்து பேருக்கு முன்னாடி சிங்க் சிக்கா சிங்க் டங்கு டக்கா டங்குன்னு தெரிய போகுது. அதுக்கப்புறம் உன் மக மங்கம்மாவை என்ன விட்டா வேற யாரு கட்டிப்பா?
மங்க எனக்குதான்.
யோ, என்னையா இதெல்லாம்?
கிழிந்த செருப்பு, தேய்ந்த துடப்பம்.
அதான் எப்படிங்கிற?
இந்த அசிங்கத்தை நான் சொல்லக்கூடாது மாமா, நீயே சொல்லு.
அதை எப்படி மாப்பிள சொல்லுவேன்?
உன் வாயாலதான்.
சொல்றேன் சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் வருஷம் நான் ஆந்திர மாநிலத்துல புண்ணாக்கு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது அடிக்கடி ஒரு பொண்ணு என் கடைக்கு புண்ணாக்கு வாங்க வருவா. அவ ஒரு மாதிரியா இருப்பா. எனக்கு அவ மேல ஒரு கண்ணு. ஒரு நாள் புண்ணாக்கு வாங்க கடைக்கு வந்தா நானும் அவ பின்னாடியே அவ வீட்டுக்கு போயிட்டேன்.
அப்புறம் அதுக்கப்புறம் நடந்த அசிங்கத்தை நான் சொல்றேன். எங்க மாமா அவ வீட்டுக்குள்ள போன உடனே அவ புருஷன் என் மாமனை ஒத்த பனைமரத்துல கட்டி இதே தொடப்பத்தால இதே செருப்பால அடி அடின்னு அடிச்சு பின்னிட்டான். அன்னைக்கு இடம் மாறின கண்ணுதான் இன்னி வரைக்கும் இங்கேயே இருக்கு. இது தொண்டையில சொல்றேன்,
மாப்பிள, என் கண்ணு இடம் மாறினாலும் அந்த பொண்ணு இடம் மாறல மாப்பிள.
மானம் கெட்ட என் மாமா இனிமே உன் பொண்ண என்ன தவிர வேற யாரு கட்டுவா?
ஐயோ, அத பாருங்க.
What is that?
ரெக்க கட்டி பறக்குதடி அண்ணாமல சைக்கிள், ஆசைப்பட்டு ஏறி போடி ஐயாவோட பைக்கில்.
மகமா, என்ன காரியம் பண்ணிட்டோமா? என்ன காரியம் చేసావు?
Marudhu, my wife my wife my wife.
அபிட்
மாமா, காதலுக்கு மொழிதான் முக்கியம் நீங்க நினைச்சீங்க. ஆனா அதை விட முக்கியமான பெருசா ஒரு விஷயம் இருக்குன்னு மங்கா என்கிட்ட சொல்லுச்சு. அதை நான் ப்ரூவ் பண்ணி நிரூபிச்சு கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன். மங்கா, நான் செப்ஷன் கரெக்டா?
అవును నాన్న, బావ చెప్పిన చాలా కరెక్ట్. మామా, అప్ప ఎంங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
அட்டென்ஷன்!
என்ன குண்டு முறை எங்களை வாழ்த்துறீங்களா? இருந்ததே ஒரே குண்டு, அதுவும் வேஸ்ட்.
மங்கா, உன்னை நான் கடைசியா ஒரே ஒரு கேள்வி கேட்க போறேன்.
முக்கியமானதே முடிஞ்சு போச்சு, எதை பத்திடா கேட்க போற?
நான் கேட்பேன். மங்கா, இந்த சின்ன பாண்டி கிட்ட நீ எதை பார்த்துமா மயங்கின?
చెప్పవద్దు వద్దు.
பரவாயில்ல, இது கேக்குறாங்கல்ல, நீங்களே சொல்லிடுங்க.
என் பொண்டாட்டியை தவிர வேற யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினைச்சேன். பட் என் தலையெழுத்து ஊரறிய சொல்லும்படி ஆயிடுச்சு. கதலன்னு இதழாய காப்புறமும் ரெண்டாய నిన్న చచ్చిన కుందేలి నేటికి కూరాయ కుందేలి చంపిన వాడు చచ్చి ఇవాళకి ఆరు నెలలాయి.
என்ன தொங்கிருச்சே தலை?
மங்கா, இத கேட்டு என் உடம்புல இருக்க தெம்பெல்லாம் போயிடுச்சு. டேய் சல்பட்டா, மரியாதையே போச்சு.
என்னடா மருது?
என் கையெடுத்து மங்கா தலை மேல வை. மங்கா, நீ பதினாறும் பெற்று பெருவாழ் வாழணும். டேய் சல்பட்டா, மறுபடியும் என் கையெடுத்து கீழே வைடா.
சரிடா.
டாவா, உடம்புல தெம்பு வரட்டும், பேத்துறேன்.
இப்ப எனக்கு தெம்பு வந்திருக்கு, மேகம் வேற கருத்து இருக்கு, நிலா காயுது.